ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஸ்ரீ ஐயப்பன் ஜோதிடமுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன்.
ஈஸியாக ஜாதகம் கற்றுக்கலாம் பார்ட் டுவெண்ட்டி டூவில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது போன கிளாஸில் எதை பற்றி சொல்லியிருப்பேன்னா, கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு அப்படிங்கிற டாப்பிக்கை பற்றி ஒரு சிம்பிளான எக்ஸ்ப்ளனேஷன் சொல்லியிருப்பேன். இப்போது அந்த திசைகளுக்கும் நம்ம ஜோதிடத்துக்கும் என்ன சம்மந்தம்னு போன கிளாஸில் சொல்லியிருப்பேன். இருந்தாலும் இந்த கிளாஸ்லேயும் நான் சொல்கிறேன். அது வந்து ஒரு முக்கியமான விஷயம். இந்த இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிற டாபிக் பேர் என்னன்னு நான் முதல்ல சொல்லிடுறேன். அது என்ன டாபிக் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கிரகங்களும் திசைகளும், அதாவது கிரகங்களும் வாஸ்து திசைகளும் அப்படிங்கிற டாபிக் கீழே தான் இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் இருக்குன்னா, நாளைக்கு ஒரு எக்ஸாம்பிள் சூரியன் திசையில் பிறந்திருக்காருன்னு ஒருத்தரை வச்சுக்கோங்க. அவருக்கு வந்து சூரியன் திசை நடக்குது அப்படின்னா சூரியனுக்கான உரிய திசை எதுன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு. நாளைக்கு அவர் தெற்கு சைடு வீடு கட்டியிருந்தால் அவருக்கு வந்து அந்தளவுக்கு சரியாக இருக்காது. அதனால் அவர் வந்து நாளைக்கு உங்ககிட்ட வந்து ஜாதகம் பார்க்க வராருன்னா அவர் வந்து இப்படி சொல்கிறாரு, நீங்கள் அதை வச்சுட்டே நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம், நீங்கள் இருக்கிற வீடு சரியில்லை, அதாவது உங்கள் திசைக்கு நீங்கள் கிழக்கு திசையில இருந்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கிழக்கு திசைக்கு மாற சொல்லிட்டிங்கன்னா அவங்களுக்கு சரியாக போயிடும். சொல்லப்போனால் இது ஒரு பரிகார முறை அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஜனங்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக கடவுள்களாக பார்த்து கொடுத்தது தான் இந்த ஒரு பரிகார முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்தில் பரிகாரம் அப்படின்ற ஒரு விஷயமே கடவுள் வந்து ஏதாவது ஒரு வழியில் நமக்கு வந்து சிக்கல் வச்சாலும் இன்ன இன்னொரு வழியில் நமக்கு அதிலிருந்து பாதுகாக்கிறதுக்காக கொடுத்துருக்க ஒரு சின்ன ஒரு கதவு தான் அந்த பரிகாரம் அப்படிங்கிறது. அதனால் நம்ம நல்லா அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் நாளைக்கு ஜனங்களுக்கு கஷ்டன்ற போது நம்ம இந்த கலையை கற்றுக்கிட்டு அவங்களுக்கு உதவி பண்ண முடியும். அதுக்காக மட்டும்தான் நம்ம இதை படிக்கிறோம். சரி, இப்போ வாங்க அந்த எந்தெந்த கிரகத்திற்கு என்னென்ன திசை இருக்குது அப்படின்னு நம்ம தெளிவாக லைனாக பார்க்கலாம். உங்களுக்கு இதில் தமிழில் புரியலைனாலும் பக்கத்தில் இங்கிலீஷ்லேயே கொடுத்துருக்கேன், அதை பார்த்து நல்லா படிச்சுக்கோங்க. அதாவது இப்போ வந்து நம்ம லைன் பை லைனாக பார்க்கலாம். அதாவது முதல் கிரகமான சூரியனோட திசை எதுன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் உதிக்கிற திசையான கிழக்கு தான். அடுத்து ரெண்டாவது கிரகமான சந்திரனோட திசை எதுன்னு பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு ஆப்போசிட்டாக உதிக்கிற திசை எதுனா மேற்கு, மேற்கு திசை சந்திரனோடது. அடுத்து மூணாவது கிரகமான செவ்வாயோட திசை எதுன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு. அடுத்து நாலாவது கிரகமான புதனோட திசை எதுன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு. அஞ்சாவது கிரகமான குருவோட திசை எதுன்னு பார்த்தீங்கன்னா அதாவது வடக்கு. அதுக்கப்புறம் ஆறாவது கிரகமான சுக்கிரனோட திசை எதுன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு. ஏழாவது கிரகமான அதாவது ஏழாவது கிரகமான சனியோட திசை எதுன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு. அடுத்து எட்டாவது கிரகமான ராகுவோட திசை எதுன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு. ஒன்பதாவது கிரகமான கேதுவோட திசை எதுன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு. இவ்வளோ தான். இதில் எதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். எப்போவும் சொல்கிற மாதிரி தான் இப்போவும் சொல்கிறேன், இப்போவும் சொல்கிற மாதிரி தான் எப்போவும் சொல்கிறேன். ஈஸியாக ஜாதகம் கற்றுக்கலாம் பார்ட் டுவெண்ட்டி த்ரீயில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ஸ்ரீ ஐயப்பன் ஜோதிடர் பாலசுப்ரமணியம்.